திருநெல்வேலியில ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் பிஜிலி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து அவர் ஏற்கனவே வந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் யார் யார் கொலை கொலை மிரட்டல்களை விடுத்திருக்கிறார்கள் என்ற பெயரையும் அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் அந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே வந்து காவல்துறை அதிகாரிகளிடம் நான் புகார் கொடுத்தும் கூட அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காவல்துறை அதிகாரி பெயரையும் அதில் சொல்லியிருக்கார். ஒருத்தர் பேர் அவர் செந்தில்னு சொல்லியிருக்கார், இன்னொருத்தர் பேர் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இப்பொழுது அவங்க ரெண்டு பேரும் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குற்றவாளிகளை சுட்டு பிடித்ததாக சொல்லியிருக்காங்க. முக்கிய குற்றவாளியை கைதும் செய்திருக்கிறார்கள். அந்த முக்கிய குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு இந்துவாக இருந்தவர். அவர் பட்டியலினத்தை சார்ந்தவர், மதம் மாறி தௌஹீக்காக மாறுகிறார். அவர்தான் அந்த கொலையினுடைய முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை இப்ப கைதும் செய்திருக்கிறார்கள். இந்த கொலைக்கு பின்னணியாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே இது வந்து ஒரு வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் வந்து இந்த கொலை யார் கொலை செய்தாரோ அவர் வந்து அதை ஆக்கிரமித்தார், அதற்கு எதிராக இவர் சட்ட ரீதியாக போராடியதனால் தான் இவர் கொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் அதே நேரத்துல முதல்வர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது வந்து தனிப்பட்ட அந்த சொத்து தகராறு, அதனால ஏற்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்றதை சொல்லியிருக்கிறார். அவருடைய வீடியோவில் வந்து, அதாவது கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி அவர் வெளியிட்ட அந்த வீடியோலையும் அவர் என்ன சொல்றாரு, ஒரு முப்பத்தி ரெண்டு சென்ட் ஒரு சொத்து இருக்கிறது, அது வந்து வக்ஃபாரிய வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லி அது வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு. அதே நேரத்தில் ஒரு ரெண்டரை சென்ட் நிலத்தை வந்து நம்ம கோர்ட்டில் வந்து நீதி ஜட்ஜு முன்னாடி நம்ம செட்டில்மெண்ட் போகணும் அப்படிங்கிற சொல்றாரு. அந்த இடத்துல போய் நான் வந்து வக்ஃபுக்காக வந்து டென்டெல்லாம் போடுற சமயத்துல தான் இந்த பிரச்சனை வந்ததாக அவர் வந்து குற்றம் சாட்டுகிறார். இந்த நேரத்துல வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வரவே முதல்வரும் இதுல உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார்கள்.
ரெண்டு விஷயம் பார்க்கணும் இதுல. ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் மீது முதல்வர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அந்த கம்ப்ளைண்ட் மேல சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை, அது எடுக்காததுனால தான் இந்த கொலை நடந்தது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொலைகளில் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் கொலைகளில் ப்ரீவியஸாக இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் கவுண்டர் கம்ப்ளைண்ட் இருப்பது என்பது சகஜம். இப்போ அந்த மாதிரியான நடவடிக்கையின் அடிப்படையில தான் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னான்னு இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸில் ஐம்பது பர்சன்ட் போலீஸ் சஸ்பென்ஷன்ல தான் இருக்கணும். எதுக்கு இந்த அளவு இந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் மேலே இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னான்னா, ஏன்னா துலுக்கம் சொல்லிட்டானா, நீ அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாட்டா நாங்கள் பெரிய அளவில் இது பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல வீடியோக்கள் வந்தது. சரி, இதுக்கு முன்னாடி மணல் கொள்ளை எடுத்து எதிர்த்து ஒருத்தர் வீடியோ போட்டார், ஜஹூபர் அலி, அவர் கொல்லப்பட்டார்.
ஜகுபர் அலி.
அப்ப என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க?
அப்ப இந்த நடவடிக்கை எடுக்கலையே. ஏன்னா ஹிந்துக்களுக்கு இந்த மாதிரி ஹிந்துக்கள் இந்த மாதிரி பலர், இல்ல கிறிஸ்தவர்கள்ல பலர், இருந்தா முன்விரோதமாக அரசியல் கட்சியினர் பலர், இதெல்லாம் விடுங்க. இந்த ஜஹூபர் அலி கொல்லப்படும் போது எத்தனை போலீஸ்காரங்க இதுக்கு முன்னாடி நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க? ஏன்னா அவர் மணல் கொள்ளையை எதிர்த்தவருங்கும் போது. அப்ப இதுல என்ன உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இவர் அதற்காக போராடினார், அதற்காக இவர் கொல்லப்பட்டார். இப்போ வக்ஃபுங்கக்கூடிய பேர் இதில் இடம்பெற்று விட்டது. அரசியல் செய்வதற்கு ஒரு பிணம் இவர்களுக்கு கிடைத்து விட்டதே தவிர ஒருத்தர் உயிர் இழந்திருக்காரே எங்கக்கூடிய ஒரு பரிதாப உணர்ச்சியோ ஒரு கோபமோ எந்த துலுக்கமைப்புக்கும் கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கும் கிடையாது. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த வழக்குல. சரி, இவர் அன்னைக்கு அந்த வீடியோவை போட்டார், அப்ப இந்த துலுக்கமைப்புகள்ல ஏன் வாயை திறக்கல? அன்னைக்கு இந்த காங்கிரஸ் கட்சி எங்க போச்சு, இன்னைக்கு அந்த திமு அந்த திமுக எங்க போச்சு, அப்புறம் விடுதலை சிறுத்தை, இதெல்லாம் எங்க போச்சு? அப்போ இதுல நல்லா கவனிக்கணும். அவருக்குள்ள வீடியோ, அவர் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், அவர் ஒரு வீடியோ போடுறாரு. அது கூட வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் தான் வாங்கினார் அப்படின்னு சொல்றாங்க.
வாங்கியிருக்காரு. ஆமா ஆமா
அதுக்கு வேற எதுவும் பல காரணங்கள் அவரை பற்றி சொல்கிறார்கள். அது என்ன நமக்கு தெரியாது. இருந்தாலும் இறந்து போனவர்களை பற்றி அந்த மாதிரியான விமர்சனம் என்பது சரியில்லை. ஆனால் நான் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. ஆனா ஒண்ணு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த வீடியோவில் அவர் ஆரம்பத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, இது ரெண்டு பேருக்குள்ள சிவில் பிரச்சனைன்னு ஆரம்பிக்கிறார்.
ஆமா, அப்படித்தான் அவர் சொல்றாரு ஆரம்பத்துல.
ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கழிஞ்சு அவர் வந்து இது வக்ஃப் சொத்து அப்படிங்கிறார். அப்ப அதுல அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன, ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கிருஷ்ணமூர்த்திங்கக்கூடியவர் கன்வெர்ட் ஆறாரு.
ஆமா,
இந்த கன்வெர்ட் ஆனதுக்கு காரணமாக சொல்லப்படக்கூடியது அப்படின்னு இவர் என்ன சொல்றார், செத்து போன இந்த ஜாக்கீர் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த சொத்தை கணக்கு பண்ணித்தான் அந்த பொண்ணுக்காக இவர் மதம் மாறுகிறார்.
ஜாகிர் ஹுசேன்.
இது ஜாக்கீர் ஹுசைனுக்குள்ள குற்றச்சாட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பெண்ணுக்காக மதம் மாற்றி திருமணம் செய்வதுங்கக்கூடியது ஏன் அன்னைக்கு யாருமே எதிர்க்கல? அப்போ நீங்க பெண்ணு, சொத்து இதெல்லாம் மதம் மாற்றுவதற்காக பயன்படுத்தும் கருவிகளா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்ல?
ஆமா
இதைத்தான் நம்ம சொல்றோம் லவ் ஜிஹாதுன்னு. ஏன் காதலுக்கு மதம் கிடையாது, மொழி கிடையாது, கண்ணு கிடையாது, மூக்கு கிடையாதும்பாங்களே. இப்ப இது என்ன மதம் எங்கிருந்து வந்துச்சு காதல்ல? அப்போ மதம் மாற்றம் என்பது திருமணம் என்பதற்காக காட்டி செய்யப்பட்டது. ஃபோர்ஸ், ஃப்ராட் அண்ட் டெம்டேஷன் இது மூணும் தான் தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லித்தான் மதமாற்ற தடை சட்டத்தை நாம் கோரினோம். வந்துருச்சா டெம்டேஷன் கூடியது?
ஆமா
அதனாலதான் மதமாற்ற தடை சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும்னா, அந்த வீடியோல அவர் சொல்றார், வக்ஃப் சொத்தில் இல்லாதவர்களிடமெல்லாம் என்னை பற்றி கேட்டு பாருங்கள் அப்படின்னு தான் ஜாக்கிர் ஹுசைன் சொல்றாரு. அப்ப வக்ஃப் சொத்துல இருக்கக்கூடிய துலுக்க பயல்கள் தான் துலுக்க சார்ந்த வக்ஃப் சொத்தை திருடுறாங்க கூடியது ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதானே?
ஆமா.
வக்ஃப் சொத்துல இருக்கிறவன்ட்ட கேட்காத, இல்லாதவன்ட்ட கேளு அப்படின்னா வக்ஃப் சொத்தை அனுபவிக்கக்கூடிய துலுக்கெல்லாம் அயோக்கியப்ப அப்படிதானே அர்த்தம். இதனாலதான் மோடி அரசாங்கம் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. இந்த மாதிரி திருட்டு பயல்கள்ட்ட இருந்து சொத்தை வாங்கி உண்மையான தேவைக்கு அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. இப்ப வக்ஃப் சொத்தோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியுது இல்ல. அடுத்தது, இந்த ஆள் மதம் மாறின எதுக்கு எதுக்கோ ஒரு காரணத்தை சொல்லி மதம் மாறியாச்சு. மதம் மாறினதுக்கு அப்புறம் இவன் பேர் கிருஷ்ணமூர்த்திங்கக்கூடிய பேர்ல வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறார்.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆமா,
சரி, இந்த பின்னணியை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இதுல என்னன்னா, அந்த ரெண்டரை சென்ட் இடம், அந்த ரெண்டரை சென்ட் இடத்தை இவர் வந்து மீட்டு கொடுக்கிறாராம் வக்ஃபுக்கு. இவர் வக்ஃபுக்கு அந்த இடத்தை மீட்டு கொடுக்கும் போது அங்க வந்து தீர்ப்பாயத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் முன்னாடியே அவங்க ஒத்துக்கிட்டு அதுக்கு இவர் கையில இருந்து பணம் கொடுக்கிறாராம் அப்படின்னு ஜாக்கிர் ஹுசைன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார்.
நஷ்ட ஈடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
அந்த இடத்துல இவர் வந்து கட்டடம் கட்ட போறார். இப்ப என்னோட அடுத்த கேள்வி, இறந்து போனவர் தான் பேசுறது தப்பு தான், இவர் ஏன் கையில இருந்து காசு கொடுத்து அந்த இடத்தை மீட்கணும்? ஏன்னா கேஸு தான் ஜெயிச்சிருச்சே, அதுக்கப்புறம் இவர் ஏன் காசு கொடுக்கணும்? ஒண்ணு, காசு கொடுத்த இடத்துல இவர் கட்ட போறார், நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு கிரே ஏரியாவா இருக்கு இந்த இடத்துல. இறந்தவரை பத்தி நான், ஏன்னா அவர்கிட்ட இப்போ என்ன உண்மைங்கிறது இப்போ அவர் இருந்தா தான் தெரியும். இப்போ அவர் இல்லை, அதனால நம்ம வந்து வாய்க்கு வந்ததை பேச முடியாது, தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது. இப்போ இதுல எதை கவனிக்கணும்னா, இவர் அங்க கொண்டு போய் கட்ட போகும்போது இந்த மதம் மாறின தௌஃபீக் இவன் வந்து சத்தம் போடுறான். நான் இது லோக்கல்ல விசாரிச்சதுல அப்ப அவரு சொன்னாரு, இது எங்க சொத்து, நீ இந்த ஜாதி பையன், நீ எப்படிடா எங்க வந்து கட்டலாம்னு இந்த ஆள் திட்டி இருக்காரு. உடனே அவன் என்ன பண்ணா கேஸ் கொடுக்குறான், நீ என்ன இந்த ஜாதியை வச்சு திட்டிட்டே இல்லை, ஏன் என் பழைய ஜாதியை வச்சு நான் இந்த இதை கொடுக்குறேன்னு. அப்போ உங்க இஸ்லாம்ல ஜாதி இல்லைன்னு நீங்க சொல்லி ஊரத்தனடா ஏமாத்திக்கிட்டு இருக்கே,
ஆமா
ஏமாத்திக்கிட்டு இருக்கே இல்லை. அப்ப அந்த ஜாதியிலிருந்து இவன் மதம் மாறினதுக்கு அப்புறம் கூட அந்த பையனை தரைக்குறைவாக பேசியதுன்னு இப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுகிறது. கற்பனை பண்ணி பாருங்க, இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில் இவரை நீங்க இப்ப இதே வார்த்தையை இதே ஜா இந்த மாதிரி ஒரு complaint under S C S T atrocities act கொடுத்திருந்தா, வேற ஏதாவது ஒரு ஹிந்து கொடுத்திருந்தால் இதுக்கிடையில இந்த போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா?
ஆமா, கண்டிப்பா பண்ணிருப்பாங்க.
பெயில் வாங்குறதுக்கு நீங்க இவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ணாம வச்சிருந்தீங்களே. என் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பட்டியலினத்துக்குன்னு சிலவன் பொங்குவான்ல, இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏன்டா இவ்வளவு நாள் இதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கலைன்னு எவனாவது ஒருத்தனாவது இதை பத்தி பேசினானா?
ஆமா,
அப்ப அன்றைய காவல்துறையோட நிலைமை என்னன்னா, இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் வேற ஒரு ஹிந்துவின் மீது கொடுத்தால் இந்த காவல்துறை உண்மையோ பொய்யோ முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நீ பெயில் வாங்கி அப்புறம் கேஸை பார்த்துக்கோங்க. இங்க இவ்வளவு நாளாகும் சார்ஜ் ஷீட்டும் போடலை இந்த கேஸ்ல.
அவரையும் கைது செய்யலை. அப்போ ஒரு துலுக்கனுக்கு மேல நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகிறதுங்கிறதையும் இதுல நம்ம பார்க்கணும். அன்னைக்கு நடவடிக்கை சரியாக எடுக்காத காவல்துறையினரை நீங்க அன்னைக்கு ஏன் சஸ்பெண்ட் பண்ணல?
ஆமா.
அன்னைக்கு ஜாதி பேரை சொல்லி நடவடிக்கை எடுக்கல, ஏன் நீங்க பண்ணல? அன்னைக்கு பண்ணல.
ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த மோட்டிவ் அவர் சொல்லி கொலை நடந்ததுனால் இவர்கள் கைது செய்யப்படுகிறார், இவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள்.
சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள்.
அப்ப இந்த எந்த விதத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம ஏத்துக்க முடியும்? ரெண்டாவது, இதுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு இதுக்கு உடனடியாக முதல்வர் பதிலளிக்கிறார். தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய கொலைகளுக்கெல்லாம் உண்மைக்குமே இவர் வந்து நம்ம முதல்வர் பதிலளிக்கிறார்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சட்டசபை நடக்கணும்.
ம்.
முதல்வர் மட்டும்தான் பேசிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா அம்புட்டு கொலை நடக்குது.
ஆமா.
இந்த மாதிரி எத்தனைக்கு இவர் வழக்கு அடிச்சாரு, எத்தனை இடத்துல இவங்க போலீஸ்காரங்களை இதுக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ இதை வைத்து துலுக்கர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்கு எல்லாரும் பிளான் பண்ணிட்டான். என்ன பிளான் பண்ணிட்டான்னா, இதை வச்சு நம்ம வக்ஃபு சொத்தை வச்சு அரசியல் பண்ணணும், அதுக்கு நமக்கு ஒரு பிணம் கிடைத்து விட்டது. ஸோ உனக்கு அரசியல் பண்றதுக்காக இந்த விஷயத்தை நாங்க அசம்பிளியில பேசுறோம்னு காங்கிரஸ் அதிமுகவும்,
எல்லா கட்சியுமே பேசியிருக்கு, பிஜேபி தவிர மற்ற.
ஆமா பிஜேபியை தவிர எல்லா கட்சியும், நான் பெரிய கட்சியை சொல்றேன், நான் ஆறு சீட்டு கட்சியெல்லாம் நான் பெருசா நினைக்கிறது இல்லை.
ம் ம் ம்.
அதுக்கு அடுத்தது உடனே அதுக்கு முதல்வரும் பேசுகிறார், இதனால தான் வக்ஃபு சட்ட திருத்தம் வேண்டாம் என்று நாங்கள் சொல்கிறோம், பார்த்தீர்களா? இல்ல ரெண்டு பார்ட்டியுமே துலுக்கம் தானே.
ஆமா,
அப்ப ஆக்கிரமிப்பிலிருந்து இந்த சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்டம் நியாயமானதாக இருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
அப்ப இங்க எங்க இருந்துட்டா வக்ஃப் சட்டம் பஞ்சாயத்து வந்தது? இதை பத்து பயிலுக்கு இன்னைக்கு துலுக்கம் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் கூட இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இதற்கு பின்னணியில அருள் என்று ஒரு தீக்காக்காரர் இருக்கார். இது சொன்னது யாரு? இறந்து போன இந்த ஜாக்கிர் ஹுசேன் அவருக்குள்ள வீடியோல சொல்ற வீடியோல சொல்றாரு, இதுக்கு பின்னாடி அருள் என்ற ஒரு தீக்காக்காரர் கூட்டினாடி இருக்காரு அப்படின்னு.
ஆமா, சொல்றார். ஆமா ஆமா.
இதே மாதிரி நீங்க ஒரு சம்பந்தமும் இல்லாம இந்த அனிதான்னு ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிக்கிட்டது, பின்னணியில் அந்த மனதிற்கு பின்னாடி அந்த நீட்டின் பாதிப்பு எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் அதுக்கு க கதை கட்டினீங்க. இப்ப டைரக்டா சொல்லியிருக்காங்க, ஐயா தீக்காக்காரன் தான் இந்த ஹஜ்ஜு இந்த வக்ஃபு சொத்து ஆக்கிரமிப்புக்கு பின்னாடி இருக்கான்னு அந்த இறந்து போனவர் சொல்லியிருக்கார். சரி, இப்ப அந்த தீக்காக்காரனை இதுவரை நீங்க ஏன் கைது செய்யல? ஏன்னா டையிங் டிக்ளரேஷன்ல ஒருத்தன் சொல்றான் அப்படின்னு சொன்னா it needs to be treated as an evidence. இதுவரை தீக்காக்காரன் ஏது கைது செய்யப்படவில்லை. வக்ஃப் சொத்துக்களை திருடும் திராவிட கழகம்னு சொல்லி சம்பந்தமே இல்லாததுக்கெல்லாம் வாய்கிழிய பேசக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, இந்திய தௌஹீத் ஜமாத்து, இந்திய தேசிய லீகு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், எஸ்டிபிஐ, ஒரு நாற்பத்தெட்டு நாளும் வச்சிருக்கேல. நீங்க ஏன் அப்ப அந்த தீக்காக்காரனை ஏத்தி இன்னைக்கு வர வாயை திறக்கல? சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரன் காரணம். அதுக்கான அமைப்பும் பேருக்கே சம்பந்தம் இருக்காது சொல்லுவேன். டைரக்டா நேம்டு பர்சன் ஃப்ரம் தீகா, தீகா வக்ஃப் சொத்தை திருடுகிறது சொல்லக்கூடிய தைரியம் ஒரு துலுக்க அமைப்புக்கு இன்னைக்கு இருக்கா? ஏன்னா ஒரு வயலும் சொல்ல மாட்டான், ஏன்னா எல்லாருமே கூட்டு திருடேன். இன்னைக்கு பாருங்க, நம்ம மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை, அங்கிருந்து ஒரு முத்தாவல்லி இன்னைக்கு ஒரு இது எழுதியிருக்கார் முதல்வருக்கு, ஐயா திருநெல்வேலியில ஒருத்தனை கொண்டு விட்டாங்க, எனக்கு இதே பிரச்சனை இருக்கு, அடுத்தது என்னையும் கொன்று விடுவார்கள், என்னை காப்பாற்றுங்கள். வக்ஃப் சொத்தை பாதுகாப்பதற்காக வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆட்களுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இன்னைக்கு மணப்பாறையில் இருக்கக்கூடிய ஒரு முத்தாவல்லி இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார். அப்ப இந்த வக்ஃப் திருத்த சட்டம் என்பது பயங்கரவாத துலுக்கர்களும் பயங்கரவாத துலுக்கர்களை வைத்து பிழைப்பு நடத்தும் அரசியல் கட்சிகளும் பயங்கரவாத துலுக்கர்களை பயன்படுத்தி ஓட்டு வாங்கும் அரசியல் கட்சிகளும் ஓட்டு வாங்கிறதுக்கு ஓட்டுக்காக எதை வேண்டுமென்றாலும் விற்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பயன்படுத்தி பயங்கரவாத நாடாக இந்த நாடை மாற்றக்கூடிய அடிப்படை சக்திகளுக்கும் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உள்ள ஒரு கூட்டணி இதுதான் இன்னைக்கு வந்து இந்த வக்ஃப் திருத்த மசோதாவை எதிர்க்கிறார்கள். இதையும் கூட இதுக்கு வந்து ஒரு கிளாரிங் எக்ஸாம்பிள் வேற எதுவும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப ஏற்கனவே இறந்து போனவர் அவர் முதல்ல இந்த வீடியோவை போடும்போது ஏன் எந்த துலுக்க அமைப்பும் வாயை திறக்க? நீங்க தான் சம்மந்தமே இல்லாததுக்கெல்லாம் பொங்குவீங்களே. மணிப்பூருக்கு பொங்குவீங்க, பாலஸ்தீனத்துக்கு பொங்குவீங்க, சிரியாவுக்கு பொங்குவீங்க. பாலஸ்தீனத்துக்கு பொங்குறவன் ஏன்டா பேட்டைக்கு பொங்க மாட்டேங்கிறீங்க? இங்க அதனால நீங்க கம்பெனி போட்டு நடத்துறிய, ஏன்டா ஒரு பய பொங்கலை? சிரியாவுக்கு பொங்குனீங்களேடா, ஏன்டா இந்த ஆளுக்கு ஜாக்கிர் ஹுசேனுக்கு ஏன்டா பொங்கலை நீங்க? சம்பலுக்கு பொங்குனீங்களேடா, இதுக்கு ஏன்டா பொங்கலை நீங்க? அப்ப இந்த அனைத்து அமைப்புகளையும் இது ஏற்கனவே நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். திருவல்லிக்கேணியில இதே மாதிரி நம்ம எல்லிஸ் ரோடு மசூதி அங்க ஒரு பிரச்சனை வந்தது. அதே மாதிரி இதே திருவல்லிக்கேணி பகுதியில வேற ஒருத்தர் முத்தாவலியா இருக்கக்கூடியதை இந்த பயங்கரவாத அடிப்படைவாத அமைப்புகள் அந்த சொத்தை கபலீகரம் செய்தார்கள். அதை எதிர்த்து அவங்களுக்கு சாதகமா ஆர்டர் வரும்போது போய் ரவுடித்தனம் செய்தார்கள். இதை கூட நம்ம ஸ்ரீ டிவியில சொன்னோம். உடனே அங்கிருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வேகமா கிளம்புனார். அவர் வேற எல்லா வேலையும் விட்டு விட்டார். என்கிட்ட கேட்டா அந்த இவரை கொன்னாங்கல்ல, அவரை வேணா டியூட்டியில போட்டு அனுப்ப சொல்லணும் ஸ்டாலினை. ஸ்ரீ டிவிக்கு ஃபோன் பண்ணி நீங்க அந்த வீடியோவை எடுத்துருங்க, நாங்க வீடியோவை எடுக்கிறத சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? Who is he? இந்த திருவல்லிக்கேணி இன்ஸ்பெக்டர். அப்ப பாருங்க, இந்த போலீஸ் கையும் எல்லாம் என்ன கட்சிக்காரனுக்கு கூட கைக்கூலி. இந்த போலீஸ்காரங்கள்ல நான் சொல்லக்கூடிய போலீஸ்காரர்கள்லாம் அப்ப இந்த வக்ஃப் சொத்தை திருடக்கூடிய கூட்டங்கள் இது. இதை முதல்ல துணுக்கம் புரிஞ்சுக்கணும். எவனோ ஒருத்தன் சொன்னா அதனால நம்ம வந்து ஒரு கிலாஃபத், ஒரு கேலிஃபைட் அமைக்க போறோம், அதனால நம்ம கூட அண்ணன் தம்பியா பழகக்கூடிய அருணாசலம் நமக்கு விரோதி, நமக்கு அரபு நாட்டு அப்துல் காதர் தான் சொந்தக்காரன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த நாட்டை இந்த பாரி பத்து பயலுக சொல்றதை கேட்டுக்கிட்டு இங்க வந்து அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு உங்க தலையில நீங்க மண்ணள்ளி போட்டுக்கிறீங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு உதாரணம். நீங்க மணப்பாறையில் எடுத்து முத்தாவல்லி எழுதுறாரு. ஏற்கனவே நான் இந்த விஷயம் சொன்னோம். இதே மாதிரி அங்க தென்கனி கோட்டை கிட்ட தளி கிட்ட அங்க இதே மாதிரி முத்தாவல்லி போடுறதுல ஒரு அந்த கமிட்டி போடுறதுல வந்து பிரச்சனை. இதில் நம்ம எதை கவனிக்கணும்னா, இங்க ஒரு எம்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் நவாஸ் கனின்னு பேரு. இந்த எஸ்டி கொரியர்லாம் அவரை தான் வச்சு நடத்துறாரு. இந்த இலவச குரான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ற ஒரு ஒண்ணு. அது மட்டும் இல்லாம சில அடிப்படைவாத முஸ்லீம் அமைப்புகளுக்கு காசு கொடுக்குறோம். ஏன்னா அவங்க பத்திரிகைக்கே இவர் தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்குறாரு. ஏன்னா அதுக்கு நம்மகிட்ட ஆதாரங்கள்லாம் கூட இருக்கு. அவரை தான் இப்போ இவங்க வந்து இந்த வக்ஃப் கமிட்டியில கொண்டு போட்டிருக்காங்க. இவங்க ஏற்கனவே இதே மாதிரி அதிராம்பட்டினத்துல ஒரு அயோக்கியத்தனம் கூட்ட கொள்ளையடிக்க முயற்சி செய்தார்கள். அங்க அதிராம்பட்டினத்துல ஒருத்தர் அதை எதிர்த்தார். அவருக்கு இப்ப அங்க மிரட்டல். அதுல இவர் நவாஸ் கனி அப்ப வந்து மிரட்டப்படுபவர்களுக்கு சாதகமா பேசல, மிரட்டுபவர்களுக்கு சாதகமாக இருந்தார். சரி, இப்ப இந்த வக்ஃபு சொத்து கொள்ள போடுதுன்னு இவர் வீடியோ போட்ட அன்னைக்கு நவாஸ் கனி அவருக்கு சாதகமாக பேசல. அப்ப இந்த கொள்ளைக்கு இவரும் உடந்தை, இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வக்ஃபு சொத்துக்கள் பராமரிப்பதற்கு மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம் இதுல இருந்து யாருக்கு நல்லதுன்னா, ஜென்யூனா அந்த சொத்து எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று முஸ்லிம்கள் நினைக்கிறார்களோ அதற்கு அது பயன்படுத்தப்படும். இது முஸ்லிம்களுக்கு நல்லது. ரெண்டாவது, அடிப்படைவாத பயங்கரவாத உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல் கொள்ளையர்களுடன் உள்ள கூட்டு சேர்ந்து உங்களுக்குள்ள பணம் திருடுவது தடுக்கப்படும். சர்வதேச பயங்கரவாதத்திற்கு வக்ஃபு சொத்துக்கள் பயன்படுத்தப்படுவது தடுக்கப்படுவதனால் தேசத்தின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இந்த பின்னணியில அமெரிக்கால இருந்து இவனோ ஒருத்தன் எழுதியிருக்கானா பிரதமருக்கு லெட்டர், நீ இந்த வக்ஃபு சொத்து இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக பின்வாங்காவிட்டால் இந்த நாட்டில் பெரும் கட கலவரம் வெடிக்கும் அப்படின்னு. இப்ப ரெண்டு மூணு நாளா டெல்லியில ஆரம்பிச்சிருக்கானுங்க போராட்டம். அதுல ஒரு துணுக்கம் பேசியிருக்கேன். நாங்கள் எந்த ஆயுதத்தையும் எடுத்து ரோட்டில் நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த போராட்டம் இப்ப யாருக்கு எதிரானதுன்னு இப்ப வந்து சாதாரண துணுக்கம் புரிஞ்சுக்கணும். இந்த போராட்டம் இப்ப யாருக்கு எதிராக ஆரம்பிச்சிருக்குன்னா, நம்ம பேட்டை புதுப்பேட்டையில இருக்கக்கூடிய முத்தாவல்லிக்கு எதிராக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த போராட்டம் யாருக்கு எதிராக ஆரம்பிக்குது? அங்க மணப்பாறையில இருக்கக்கூடிய முத்தாவல்லிக்கு எதிராக ஆரம்பிக்கப்படுகிறது.
ஜென்யூனா சமுதாயம் நல்லா இருக்கக்கூடியவன் இருக்கணும்னு நினைச்சு யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களெல்லாம் அழிக்கப்படுவார்கள். பயங்கரவாதிகள் கையில் உங்களுக்குள்ள ஜக்காத்து பணமும் போய் சேரும் பிற்காலத்துல. அதனால இந்த இதுக்கு இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் இதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க எங்கக்கூடியவங்க. எனக்கு இதுல ஒரு எனக்கு சில சமயம் தான் வருத்தம் வரும். இந்த போலீஸ்காரங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் அதான், இந்த கட்சிக்காரங்களுக்காக நீங்க உங்க சுய கௌரவத்தை விட்டு அடிமை மாதிரி நீங்க வேலை செய்யறீங்க. கடைசியில யாரு விக்டிம்னா நீங்க தான் விக்டிம். இப்ப அந்த தீக்காக்காரன் இதுவரை ஒரு பயிலும் கைது செய்யல, அந்த தீக்காவை கண்டிச்சு ஒரு பயிலும் பேசல, அந்த தீக்காக்காரன் கூட சேர்ந்து கொள்ளையடிச்சான்னு ஒரு பயிலும் பேசல. ஆனா ரெண்டு போலீஸ்காரன் மேலதான் நடவடிக்கை எடுக்கணும் அம்புட்டு துளுக்கன்னு கேட்டான். ஆனா அவன் சொல்லி நீங்க கேட்டே இல்லை, அதுக்கு இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிறீங்க. இதை முதல்ல தமிழ்நாடு காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கடைசியா காவல்துறை is being victimised. இன்னமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கவர்களுக்காகவும் அல்ப வசதிகளுக்காகவும் உங்க சுய கௌரவத்தை விட்டு கொடுத்து உங்க தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வாங்குற சம்பளத்துக்கு நாங்கள்லாம் உங்க மேல வச்சிருக்கிற மரியாதைக்கு கொஞ்சம் மதிப்பளித்து இந்த நாட்டின் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகளாக மாறினீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னு சொன்னா சமுதாயத்திலையும் மரியாதை கெடும். நாளைக்கு உங்களை இல்லாமல் இந்த மாதிரி போட்டு தள்ளிட்டும் போடுவான். காவல்துறையும் இதை ஒரு எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.